ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. நம்ம சேனல் வந்து மாறிடுச்சு. At Hema's vlog twenty six தான். ஓகேவா?
வாங்க விடுகதைக்கு போகலாம்.
யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். வாங்க விடுகதைக்கு விடுகதையை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். ஒன்பது பிள்ளைக்கு ஒரே குடுமி, அது என்ன?
ஒன்பது பிள்ளைக்கு ஒரே
ஒரே குடுமி, அது என்ன? குட்டி குட்டியாக நிறைய ஒன்பது இருக்கும்.
தெரியலையே.
அதுக்கான குடுமி வந்து ஒன்றே ஒன்று. அதை பிரித்தா அத்தனை வரும். என்னது அது?
முடி.
குழம்புக்கு போடுவோமே, என்னது?
தெரியல.
பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணிக்கெல்லாம் அது இல்லாமல், வெஜிடபிள் நான்வெஜ் எல்லாத்துக்கும் அதை சேர்ப்பாங்க.
தம்
அது இல்லாமல் எதுவும் இல்லை.
தெரியல தெரியல.
பூண்டு, வெள்ளை பூண்டு. சரியா?
ஓகே,
பூத்தபோது மஞ்சள், காய்த்த போது சிவப்பு, பழுத்த போது கருப்பு, அது என்ன சொல்லுமா?
என்னது?
ஃபஸ்ட்டு அது பூக்கும்போது மஞ்சளாக பூக்கும், அது காய்க்கும் போது சிவப்பு கலரில் ஆகிடும், பழுத்த உடனே கருப்பாயிடும். ஒவ்வொருத்துல சீடு இருக்கும், ஒவ்வொன்றுத்துல சீடுஸே இருக்காது. அட்வர்டைஸ்மெண்ட்டில் கூட வரும், நான் தான் இதற்கெல்லாம் ராஜான்னு சொல்லுவாள். அது என்னது? Healthy foods.
Land.
ஆ, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு. லயன் டேட்ஸ், பேரிச்சம்பழம். அரைப்படி அரிசி பொங்கி ஆயிரம் பேர் உண்டு அரை சட்டி மிச்சம், அது என்ன? அரிசி கொஞ்சம் அரிசி போட்டால் நிறைய சாதமாகும் இல்லை? எல்லார் வயிறும் ரொம்பினது போக சாதமும் மீறும். அந்த மாதிரி இது இது வந்து வெத்தலை பாக்குக்கு வச்சு சாப்பிடுவாங்க, போட்டுப்பாங்க. வெத்தலை போடும்போது உபயோகப்படுத்துவாங்க, வீடு கட்டுறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. ஒவ்வொரு விதமானது.
சும் சு இது வாயில் வரலையே.
என்னது? ம் எல்லா பேரும் ஒன்று தான்.
சு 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 சுண்ணாம்பு அவன் வாயில் வர
என்னது அது? சுண்ணாம்பு. சுண்ணாம்பு அது உப்பி வரும்ல அரிசி மாதிரி. சுண்ணாம்பு. அடி மேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன? அடி மேல அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும்.
மாட்டேங்குது.
சிவாஜி கணேசன் அவ நடித்த படம் என்னது? என்ன சக்கரவர்த்தி?
சுகர் சக்கரவர்த்தி.
மிருதங்க சக்கரவர்த்தி. மிருதங்கம், மிருதங்கம் சத்தத்தை நம்ம கையால் அடிக்கிறோம்ல, தட்ட தட்ட ஒலி எழுப்புறதா, அது கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கா?
ம்
அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும் மிருதங்கம். இரவு இரவல் கிடைக்காது, இரவில் கிடைப்பது, அது என்ன? இதை கடனாக யாரும் வாங்க முடியாது. ஆனால் நைட் ஆச்சுன்னா இது எல்லாருக்கும் வந்துடும். உழைச்சவாள்லாம் படுத்த உடனே
தூக்கம் வந்துடும்.
தூக்கம் வந்துடும். கஷ்டப்பட்டு நிறைய பேர் சிந்தி உழைக்கிறா, கஷ்டப்படுறா, நாள் முழுக்க வேலை பண்ணிகிட்டே இருக்கிறவா படுத்த உடனே தூங்கி போயிடுவா. இரவல் கிடைக்காதது இரவில் கிடைப்பது, அது எது? தூக்கம். தூக்கம் இல்லைன்னா வேலையெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் கரெக்டான நேரத்துக்கு தூங்கிடணும், தூங்கி எழுந்துடணும். காட்டிலே தொங்கும் பொட்டலம், காவல் நிறைந்த பொட்டலம், அது என்ன?
ம்
காட்டில் தொங்கும் இந்த பொட்டலம், இதுக்கு காவல்காரர் சுற்றி இருப்பா. காவல்காரரை தாண்டி அதை எடுக்கணும்.
என்னது அது?
கொல்ல
உடம்புக்கு தெம்பு, இனிமையாக ஸ்வீட்டாக இருக்கும், இனிக்கும்.
தேனி.
தேன். தேன் கூடு. தேன் கூடு வந்து காட்டில் தொங்குமா? யாரும் இல்லாத இடத்துல தான் தேன் கூடு தேனை கட்டும் இல்லை? தேன் கூடு கட்டும். காவல் நிறைந்த பொட்டலம் தேன் கூடு.
தேன்.
பகலில் துயில்வான், இரவில் அலறுவான், அவன் யார்? பகல் நேரம் ஃபுல்லாக இவன் தூங்குவான், நைட் நேரம் ஆச்சுன்னா அலறுவான், காட்டில் இருப்பான். யார் அது?
தெரியல.
மகாலட்சுமி தேவியோட வாகனம்.
அம்சம்.
வாகனம்.
லயன்.
ம் லயனா அவுல். ம் ஆந்தை. ஆந்தை மேலே உக்காண்டு வருவாங்க அவங்க.
ஆ, மண்டே போயிட்டேன் மண்டே போயிட்டேன் மண்டே போயிட்டேன்.
ம் வெள்ளி பிசிறு வாயை மூடும், வெயில் வந்தால் கரைந்து மறையும், அது என்னது?
தெரியல.
வெள்ளி பிசிறு. வெள்ளி வெள்ளி எப்படி இருக்கும்? என்ன கலரில் இருக்கும்?
வெளி ஒயிட் ஒயிட்.
வெள்ளி ஆ ஒயிட் மாதிரி, ஒயிட் கலரில் இருக்கும்ல, அந்த கலரில் இருக்குமா? பிசுறுன்னா பாதாம் பிசுறு பார்த்துருக்கியா? தெரியுமா உனக்கு பாதாம் பிசுறு? பாதாம் பிசுறு அதை ஊற வச்சு சாப்பிட்டா குளிர்ச்சி உடம்புக்கு. அதெல்லாம் அல்வா கூட பண்ணுவாங்க பாதாம் பிசுறுலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை மாதிரி இருக்கும் வெள்ளி பிசுறு. ஃப்ரீசரில் கூட வரும் வெள்ளி பிசுறு. இமயமலையில் இருக்கும் வெள்ளி பிசுறு.
பனி.
ம் பனி. வெயில் வந்த உடனே கரைஞ்சிடும், அப்புறம் இருக்கிற இடமே தெரியாது. பனி. சின்ன மீசைக்காரன் மியாவ் ஓசைக்காரன், அவன் யார்?
ம் ம்
சின்ன மீசைக்காரன், சின்ன மீசை இருக்கும், அது வரும்போது மியாவுன்னு சொல்லிகிட்டே வரும்.
பூனை.
பூனை. பச்சை செடியில் தயிர் சாதம், அது என்னது? பச்சை செடியில் தயிர் சாதம் சொல்லு. பச்சை செடியில் தயிர் சாதம்.
தெரியலையே, தெரியல.
செடியில் தயிர் சாதம் மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும், அது என்னது?
என்ன தெரியல.
நல்லா கமகமன்னு வாசனையாக வரும், வாசனை பூ. அதை வச்சு பாட்டு கூட அப்பப்போ போட்டுட்டே இருப்பீங்களே டான்ஸ் எல்லாம். என்னது அது?
சாங்.
என்ன பூ? என்ன பூ வச்சு வச்சு வாடுதே?
சுண்ணாம்பு. மல்லிப்பூ.
ம் சுண்ணாம்பா. மல்லிப்பூ செடி.
மல்லிப்பூ.
ம் மல்லி செடியில் மல்லிப்பூ பூக்கும்ல, செடி பச்சை கலரில் இருக்கும், பூ வெள்ளை வெள்ளையர்னு பூக்கும். பல்லை பிடித்து அழுத்தினால் பதறி பதறி அழுவான், அவன் யார்?
கொல்லை பிடித்தா
ம் இதோ பல்லை பிடித்து அழுதால் பதறி பதறி அழுவான்.
கீபோர்ட் கீபோர்ட்.
இன்னொன்று இருக்கு.
பலகையா?
ம் அது வெயிட்டாக இருக்கும். அதை போட்டு நிறைய பாட்டெல்லாம் இசையெல்லாம் போட்டிருக்காங்க.
இது கிட்டார்.
ம் இசைஞானி இளையராஜா, கங்கை அமரன், அதுக்கப்புறம் எம்எஸ் விஸ்வநாதன் அவெல்லாம் பாடியிருக்கா.
நானும் ஒரு இசை ஞானி தான். நானும் ஒரு இசை இசை தான்.
அதை வச்சு
பக்கரியா போடுறேன் பக்கரியா.
ஹார்மோனிய பெட்டி பாக்கியராஜ் வச்சுட்டு பாடுவான் அந்த பாட்டு தெரியுமா? அந்த ஏழு நாட்களில் என்னது அது? ஹார்மோனிய பெட்டி.
நார்மோனிய அது இப்படி பண்ணிட்டே இருந்தோம்னா சாங் கேட்கும்.
ம் பல்லை பிடித்து அழுதினால் பதறி பதறி அழுவான். அதுக்குள்ளேருந்து வார்த்தையா சப்தம் வருதா, பாட்டா வருதா? ஹார்மோனிய பெட்டி.
எஸ்.
பீமனுக்கு சோறு போட்டு வீதியில் கிடப்பாள் அவள் யார்?
அவள் யார்
பீமனுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. சாப்பாடு கொடுத்து முடிஞ்சோடனே அவங்க வெளியில போயிடுவாங்க, வாசல்ல இருப்பாங்க. அது யார்? அவள் யார்?
தெரியலையே.
சாப்பாடு போடணுன்னா தரையிலையா போடுவாங்க சாதத்தை?
ஏல.
ஆ, இலையில. இலை தான் தட்டுன்னா சின்னது பெருசு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்ற தட்டு இல்லை. பீமசேனர்னா நிறைய சாப்பிடுவார், பலசாலி இல்லை, அவருக்கு ஆகாரம் நிறைய வேணும். அப்போ எப்படி இருக்கும் த இலை? பெரிய இலையா இருக்கும்ல, இலை பெருசாக இருக்கும்.
ம்
அதனால் இலையில சாதம் போட்டு இலை வீதியில் கிடக்கும் இலை.
ஆமா, எனக்கு இலையில சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
ம் பெத்த பிள்ளை கொடுக்காததை வளர்த்த பிள்ளை கொடுக்கும், அது என்ன? பெத்த பிள்ளை கொடுக்காததை வளர்த்த பிள்ளை கொடுக்கும்.
என்னது?
ம் இளநீர்லாம் வருதுல்ல, எதுலேருந்து வருது? தென்னை மரம்.
தென்னை மரம்.
தென்னம்பிள்ளை. தென்னம்பிள்ளை தான் அது.
தென்னம்பிள்ளை.
பெத்த பிள்ளை கொடுக்காததை வளர்த்த பிள்ளை கொடுக்கும் தென்னம் பிள்ளை. பொரித்ததும் நடக்குது, அது என்ன?
பொரித்ததும் நடக்குது.
பொரித்ததும் நடக்குது. பொரிச்ச உடனே நடந்து போயிடும் அது. அது என்னது?
பொரிச்ச உடனே நடந்து போயிடுமா?
ஆ, முன்னாடிலாம் குழந்தை பிறந்த உடனே பெருசாயிடுவா.
ஆ
கடோத்கஜன்லாம் பார்த்துருக்கியா? பிறந்து ஒரே நாள்லயே பெருசாயிடுவா. நம்மெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆமா ஆமா.
ம் அது மாதிரி இது பொரிச்ச உடனே பெருசாயிடும். அது என்னது? இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. காத்தாலே ஆச்சுன்னா அதோட தான். ம் கோழி குஞ்சு.
கொக்கரக்கோ.
கோழி குஞ்சு கோழி குஞ்சு எல்லாம் பொரிச்சிடும். பொரிச்ச உடனே நடந்து போகும். பார்த்துருக்கியா?
ஆமா ஆமா.
மரத்துக்கு மேலே மரத்துக்கு மேலே பழம், பழத்துக்கு மேலே மரம், அது என்னது?
பழத்து என்னது?
ஏற்கனவே கேட்டிருக்கோம். மரத்துக்கு மேலே பழம், பழத்துக்கு மேலே மரம். பார்க்கறதுக்கு அது மரம் மாதிரி இருக்கும்.
ஆ
மரம் மாதிரி இருக்குமா? ஆனால் அது பழம். பழம் அதுக்கு மேலே மரம் இருக்கும்.
ஆ
என்ன பழம் சொல்லு?
என்ன பழம் எனக்கு தெரியல.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
தெரியல எனக்கு.
அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் எப்படி இருக்கும்?
அண்ணாச்சி பழம்னா
அன்னாச்சி பழம் பைனாப்பிள்.
பைனாப்பிள்.
ம் புரிஞ்சுதா? மரத்துக்கு மேலே பழம், பழத்துக்கு மேலே மரம், அன்னாசி பழம். பக்கத்தில் இருப்பான், படுத்தால் மறைவான், அவன் யார்?
ஏன் தெரியல.
பக்கத்துலயே இருப்பான், படுத்த உடனே மறைஞ்சு போயிடும். நீ நடந்து போனா பின்னாடியே வருவான், நடந்து வரும்போது முன்னாடி வருவான்.
நிழல்.
ஆ?
நிழல்.
நிழல். வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்?
தினமும்
வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்?
தெரியலப்பா. இது உங்களுக்கான விடுகதை.
டெய்லி எழுந்த உடனே டெய்லி எழுந்த உடனே என்ன பண்ணுவோம்?
எழுதுவோம்.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள்?
மண்டே.
எதை வச்சுட்டு நீ எல்லாம் கணக்கு பண்ணுவ? பர்த்டே வருதுன்னா எதை பார்த்துட்டு நீ பர்த்டே வருதுன்னு கவுண்ட் பண்ணுவ?
கேலண்டரு.
ஆ, கேலண்டர். ஒவ்வொரு நாளாக கிழிச்சுட்டே வரியா? அப்போ அந்த நாள் வந்த உடனே சந்தோஷம் இல்லை? தினமும் கரைகிறான் வரும்போது ஃபுல்லாக ஒன்றாந்தேதியிலேருந்து வரும் கேலண்டர் இல்லையா? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு இருக்கா? அப்புறம் என்ன ஆகுது? ஒன்று மாறி மாறி முப்பதாறுது. அப்புறம் முப்பதுலேருந்து பக்கத்தில் இருக்கிற நம்பர் ரெண்டாறுது. அடுத்தது அப்படியே மாறிண்டே வரும்போது அடுத்ததும் மாறுது, இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சா மாறுது. என்னது அது? நாட்காட்டி.
ம்
நாட்காட்டி. தண்ணியிலே வே தண்ணீரில் விளையும் கல், தண்ணீரில் கரையும் கல், அது என்ன?
அது என்ன? இது உங்களுக்கான விடுகதை. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் இருக்கும். பாய். அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.
பாய்.